பேசுவது சிங்கமான அரசியல் பேசுவது இதெல்லாம் ஆதித்தாய் அப்படின்னா தெரியும் தோற்றுவாய்க்கி அது திராவிடம் ஒரு தலைவர்களை பற்றியும் அவர் அந்த தலைவரை மருத்துவமிக்க கலைஞர் கருணாநிதி அவர்களே பேசுவதில் வெவ்வாய் எங்கள் தாத்தாவையெல்லாம் வந்து கருவாட்டுக்காரியின் சீமந்தபத்தில் மரமேடி கட்டமீடி நடிகா ரஷ்யாவுக்கு எருங்கத்தோட தான் எனக்கு எருமாட்டேன் அனுப்பணும்னு பேசுனதுல தலைவர்களை பற்றி பேசுறது இந்திரா காந்தியை பத்தி அம்மா ஜெயலலிதா பத்தி பால் கடி பாவை என்று பேசியது இந்த ஆண்மையற்ற ஆன்மகன் இல்லாத ஒரு அணி என்று எல்லாம் பேசுற புதுமையான விமர்சனம் இந்த கட்சியில இப்ப இழிவா பேசுறதுக்குன்னு பேச்சாளர்களை வச்சிருந்தாங்கன்னா இவங்க இப்ப அந்த கட்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தர் பேசுறதெல்லாம் சைதை சாதிக்கலாம் ஒவ்வொரு மாற்று கட்சியில் இருக்க பெண்களை பற்றி குறிப்பிடுறது நாகரிக அரசியலை கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்கு அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி நேர்மை ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாட்டில் எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகத்துக்கு எங்க கிராமங்கள்ல சிச்சு குறிப்பா தான் பிறந்த ராமநாத சிவன் சாதாரண மட சண்டாரப்பாவி எல்லாம் பேசுறது நீங்கள் படங்கள்லேயே நீங்கள் பார்த்துக்க அடி சண்டாலி ஓ பாசத்தாரி தம்பி அமீர் படத்துல பார்த்துக்கிட்டேன் அப்புறம் தம்பி ஜிபிராச படத்தில் சண்டாலி ஒன்று ஒரு பாட்டு அப்போ சங்க இலக்கியங்களில் மந்திரங்களில் என் திருமணர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தை பயன்படுத்தி கந்த சிஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை ஐயா கண்காணிக்கு அவர்களே பாசப்பறவைகள் படத்தில் கூட அந்த நீதிமன்றத்தில் அந்த சண்டாளருங்கிற வார்த்தை பயன்படுத்திக்கிறார்

தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் எஸ்சி எஸ்டி ஆகி போடணும் பாருங்கள் கனகஊசை கொள்ளும் காலியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிக பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்ல போய் இடிவிலும் தோடிட மேற்ப கோயிலுக்கு போக விடாமல் எடுத்து எடுத்துகும்போது உங்கள் வகிக்கின்றார் நீ எஸ்சி எஸ்ஸிதானமாக பக்கத்தில் இருந்த பெண்ணை பேசும்போது வகிக்கின்றார் நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா இவர்கள் வெளியே நீங்கள் என்ன அமை பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வணக்கின்றார் ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதி ஆனது அவன் தகுதியால வரல இவங்க தான் அவங்க நீதிபதி ஆகினாங்க எல்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா பேசுனது நாங்க போட்ட பிச்சை இல்லை யார் கேட்டது நீங்க உட்கார்ந்து நாற்காலியெல்லாம் நாங்க போட்ட பிச்சை யாரும் சொல்றது சண்டாளர் நாங்க என்ன பண்ண இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதக கருணாநிதி இருக்கிற பாட்டு நான் பாருங்க நீங்கள் இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி மக்களுக்கும் பற்றியும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய தம்பி சாட்டை துறைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டார் அந்த வழக்கு அதுக்கான விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் மேடையில் துறைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது அந்த பாட்டு தெரியாது அந்த பாட்டை அவர் பாடி தான் கேட்டுக்கொண்டார் அந்த பாட்டுக்கு எந்த சம்பந்தம் அந்த பாட்டை கையேற்றி அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்திண்டிய அண்ணாத்தரோட முன்னேற்றம் அம்மையார் தேர்தலாக இருக்கும்போது பல கணக்கான மேடைகளில் அந்த பாடம் பாடணும் இதே கருத்து சொல்லப்பட்டது அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வருத்தம் போவோம் இடிவோ அதெல்லாம் தெரியல அதை திருப்பி நாங்கள் எடுத்து பாடும்போது ஐயையோ அது அப்படியாயிடுச்சு எப்படியாயிடுச்சு அப்படின்ட்டு அவதூறு பேசுவது சிங்கமான அரசியல் பேசுவது இதெல்லாம் ஆதித்தாய் அப்படின்னா இவங்களுக்கு தெரியும் தோற்றுவாகி இருந்தால் அது திராவிடம் முன்னேற்றிருக்கிறாங்க தான் ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் அவருக்கு அந்த தலைவரின் மருத்துவமிக்க தலைவர் கருணாநிதி அவர்களே பேசுறதில்ல வெங்க தாத்தாவைலாம் வந்து கருவாட்டுக்காரியின் சீமந்தபத்தில் மரமேதி கட்டப்பீடி முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு எருமத்தோடு தான் அனுப்பணும் இப்ப என்ன மாட்டேன் அனுப்பணும் பேசுனதில்ல அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுறது இந்திரா காந்தியை பற்றி அம்மா ஜெயலலிதா பத்தி பால்கடி கணிப்பாவை என்று இந்த ஐயா எம்ஜிஆர் அவர்களை ஆண்மையற்றவர் ஆண்மகன் இல்லாத ஒரு அணியெல்லாம் பேசுனார் பிரச்சனைகளை விமர்சனங்களாக வச்சுக்கிட்டேன் இந்த நீங்கள் எந்த கட்சியில் இப்போ இழிவாக பேசுறதுக்குன்னு பேச்சாளர்களை வச்சுருந்தாங்கன்னா இவங்க தான் புரிய ஐயா வெற்றி கொண்டாங்கெல்லாம் மேடையில் நம்ம ஜெயலலிதா பேசுகிறதெல்லாம் நீங்கள் இப்போ நான் பேசி காட்ட முடியும் இப்போ அந்த கட்சியில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் ஒருத்தர் பேசுறதெல்லாம் சைதை சாதிக்கலாம் ஒவ்வொரு மாற்று கட்சியில் இருக்க பெண்களை பற்றி குறிப்பிடறதுலாம் நீங்கள் பாருங்கள் நாகரிக அரசியலை பற்றி கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கிறதுக்கு அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி நேர்மை ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாடு ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்றேன் ஒரு உண்மையை பேச சத்தியத்தை பேசணும் நினைக்கிறேன் எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகத்துக்கு எங்க கிராமங்கள்ல சிரிச்சு குறிப்பா நாங்கெல்லாம் பிறந்த ராமநாத சாதாரண சண்டாப்பாவி பண்ணிட்டேன் பேசுறது நீங்க படங்களே நீங்க பார்த்து அடி சண்டாலி தம்பி அமீர் படத்துல பார்த்து அப்புறம் தம்பி ஜிபிராஸ் படத்தில் சண்டாலி ஒன்று ஒரு பாட்டு அப்போல்லாம் இங்க பேசுறது பாஞ்சாலூச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காரி வடிவேல ஒரு நகைச்சுவையில் அட சண்டாலா சண்டாலான்னு ஒரு வார்த்தை அப்போ எனக்கு தெரியாது மெழுத்தி

கந்த சிருஷ்டி கவசத்திலே சண்டாளர் வார்த்தை ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்க பாருங்க பாசப்பறவைகள் படத்தில் கூட அந்த நீதிமன்ற இதுல சண்டாளர் வார்த்தையை அவர் பயன்படுத்திக்கிறார் இது வந்து அண்ணா நாம வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்கார் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேதுசம் திருத்தத்திற்கு எதிராக அதிமுக கருத்து சொல்லும் போது பதிவு செஞ்ச வார்த்தை திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள் அதையெல்லாம் கெடுத்தது யார் இந்த திட்டத்தை அமைக்க விடாது அதையெல்லாம் கெடுத்தது எந்த சண்டால தான் கெடுத்தது இது யார் ஐயா எழுத ஐயாவே நீங்க எவ்வாறு கந்த சேஷ்டி கவசம் முதல்ல எழுதுனவர் மேலே தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும் இது பாருங்க கனக ஊசை கொள்ளும் காலியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகவள பேய்களும் தண்ணியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிலும் தோடிட என்று கதை சிறு அர்த்தமற்றது சாதி வந்து இவ்வளவு காலமா வலிக்கல மேல் பாதையில கோயிலுக்குள்ள போக விடாம போய் சாவி எடுத்து உங்களுக்கு வலிக்கல நீ எஸ் தானமா எஸ் தான பக்கத்தில் இருக்க பெண்ணை கைக்கும்போது வணிக்கல நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமை பெருமக்கள் பேசும்போதெல்லாம் போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கல வழிவிட்டார் ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதி ஆனது அவன் தகுதியால வரல இவங்க தான் அவங்க நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐஆர்எஸ் பாரதியெல்லாம் பேசுனது நாங்க போட்ட பிச்சை இல்ல யாரு கேட்டது நீங்க உட்கார்ந்து இருக்க நாற்காலியெல்லாம் நாங்க போட்ட பிச்சை நீங்க யாரும் சொல்லலீங்க திடீர்னு உங்களுக்கு இதயம் இப்படி காயப்பட்டது புண்ணாய் போயிருக்கு சண்டாளர்னு நாங்க இருந்த பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி இருக்கிற பாட்டு நான் பாடல என் தம்பி துரைமுருகனும் பாடல அதை எழுதி வெளியிட்டதை ஆச்சி அப்பலாம் எங்க போய் படுத்துட்டு இருந்தீங்க காதல பஞ்சு வச்சு தகுந்த படுத்திட்டு இருந்தீங்களா எங்க போச்சு ஏதாவது அதிகாரத்தில் இருக்கிறோம்னா அப்படியே ஆரே எங்களை நீங்க பண்ண அக்கிரமும் நீங்க இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழ ஆடவ செய்த மண்ணுக்கு மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பற்றிய பேசலாமா யாரையும் கூட வருது அங்கிருந்தா வந்திருக்கேன் நான் புதுசாக படிச்சுக்க வேண்டியது இல்லை நீங்கள் கற்றுக் கொடுத்ததாங்களா வாங்க தர்க்கம் ஜெய்ப்போம் ஒரு பொது மேடை நீங்க தான் நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க வாங்க உங்க வாடக வாய்கள் உங்கள் வடையொடிகள் உங்களுக்கு ஆதரவாயுங்கிற எல்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை கேட்குறீங்களா மீது சட்ட அமைச்சர் ஐயா அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற வடையொடிகார்கள் யூடியூபர்ஸ் அவங்க பேச்சுக்கெல்லாம் கேட்கிறாங்களா அவங்க எங்களை எல்லாம் கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது நாங்க பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருக்கும் காதல போய் ஈத்தக்காச்சி ஊற்றுற மாதிரி உங்களுக்கு காயிடுது எங்க இடத்திற்கும்போது உங்களுக்கு தேன் வந்து காய்க்குது எப்படி இது